எனக்கு ஒருத்தங்க புக்கு கொடுத்தாங்க. அந்த புக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்றும் தமிழர் தலைவர். யாரு கொடுத்தாங்க தெரியுமா? தோழர் மதிவதனி. என்ன எழுதியிருக்காங்க தெரியுமா? மேலும் உயரம் தொட வாழ்த்துக்கள் தோழர், பேரன்புடன் மதிவதனி, 19/6/2025. ஒரு கிஃப்டை இப்படி கொடுக்கணுங்க. இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் நம்ம கையில் இருந்துச்சுன்னா 300 பவுனும் வால்வா காரு நமக்கு எதுக்கு? இந்த மாதிரி புக்கெல்லாம் படிச்சிருந்தாங்கன்னா எங்கள் rithanya இந்நேரம் சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை ஒவ்வொரு ரிதன்யாக்களும் படிக்கணும். பெண்ணின் அடிமையானால் தமிழில், வை உமன் காட் என்ஸ்லேவ்டு அது இங்கிலீஷில். ஆனால் இந்த ரெண்டு புத்தகத்தோட ஆத்தர் பேர் என்ன போட்டிருக்கு தெரியுமா? EV ராமசாமின்னு போட்டிருக்கு. நம்ம ஏன் இதை சொல்லிட்டு நம்ம என்ன பிஜேபிக்காரங்களா இல்லை நாம் தமிழர் கட்சிக்காரங்களா? தந்தை பெரியாரோட புக்குங்க. இந்த ரெண்டு புத்தகத்தையும் ரிதன்யாக்கள் படிக்கிறாங்களோ இல்லையோ, ரிதன்யாவை பெத்த அப்பனுங்க படிக்கணும். எதுக்காக இப்ப அவங்க அப்பாவை திட்டுற அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? நீங்க கேட்கலனாலும் நான் திட்டத்தான் போறேன். அது அவரோட உரிமைங்க, அவர் என்ன வேணாலும் பண்ணலாம். அதாவது அந்த 300 பவுனும் அந்த வோல்வா காரும் அவரோட உரிமை, என்ன வேணா பண்ணலாம். rithanya அவரோட உரிமை கிடையாதுங்க.
மாற்று வாழ்க்கை அமைக்கிற அமைக்கலைங்கிறது அவங்கவுங்க மனநிலை பொறுத்து. என் பொண்ணு வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு சொல்லி அவ இறந்துட்டா, அதுல எனக்கு பெருமையா தான் இருக்கு. பொண்ணு இழந்தா கூட அதே மாதிரி எல்லா பொண்ணும் இருக்கும்னு நான் நினைக்கல. ஆனா வாழ்றதுக்கு வழி இருக்கு, வாழலாம். அது இறந்துதான் தன்னுடைய வாழ்க்கை மாச்சுதான் இந்த உலகத்துக்கு போகணுங்கிறது முடிவெடுக்கிறது தவறு.
இதனால இப்ப அவருக்கு என்ன பெருமை அவர் வாங்கிட்டாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. இதுல அவர் தத்துவம் வேற சொல்றாரு. இரண்டாவது திருமணத்தை பத்தி அவங்க இரண்டாவது வாழ்க்கைக்கு அவங்க போகலாம் போக வேணாம், அது அவங்களோட முடிவு. ஆனா ஏன் புள்ள இல்ல சீதைக்கேத்த ராமன் மாதிரி இலக்கிய நெறி கற்பித்த இலக்கியம் கற்பித்த கற்பு நெறி மாறாத பெண் மாதிரி, எதுக்கு கண்ணகி மாதிரினே வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட நலாயினியுடைய 4வது பாகமே என் புள்ளதான்னு வச்சுக்கோங்களேன். ஒருவனுக்கு ஒருத்தின்னு இந்த மரபுகளும் கலாச்சாரங்களும் பண்பாடுகளும் திணித்து வைத்த இந்த வேத இதிகாச புராணங்களும் அந்த அறநெறி தவறாம என்ற உள்ள வாழ்ந்துட்டா அது போதுங்க. இதை விட பெருமை ஒரு அப்பனுக்கு வேணுமா? அது மட்டும் இல்லைங்க, திருக்குறளை சொன்ன மாதிரியே என்ற உள்ள வாழ்ந்திருக்கா. ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் பூவோடையும் பொட்டோடையும் போய் சேர்ந்துட்டா புள்ளேன்னு கேட்கும் தந்தை, ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தந்தை தான் இவரு. யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெருமையோட இவ்வளவு சிறப்பு வாய்ந்த வாழ்க்கைய rithanya எவ்வளவு சந்தோஷமா எவ்வளவு காலம் வாழ்ந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இன்னும் 78 ஆண்டு அவங்க வாழ்ந்ததா நம்ம நினச்சிக்கலாம். ச்சே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டும் அப்படியே யுகம் மாதிரி போகுதுங்க. ரிதன்யாவின் வாழ்க்கையை rithanya எவ்வளவு மகிழ்ச்சியா வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத நினச்சிதான் அவங்க அப்பா பெருமைப்பட்டுட்டு இருக்காரு. அட, அந்த ஆடியோவை கேட்கும்போது அதில் அவங்க அப்பா கிட்ட மன்னிச்சுக்கப்பா மன்னிச்சுக்கப்பான்னு அவங்க கேட்கும்போது, நான் சாக போகிறேன் உனக்கு வருத்தமாக இருக்கும், அதுக்கு மன்னிச்சுக்கங்கன்னு கேட்குறாங்கன்னு நினச்சேன். இங்கே வாழவே முடியலப்பா, நான் அங்கே வந்துடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த பிள்ளை கண்டிப்பாக கேட்டிருக்கோம். என்ன புள்ள நீயே, உங்கள் அம்மாவை நான் படுத்தாத கொடுமையா? பொட்டை புள்ளனா இந்த காவியத்துலலாம் வர்ற மாதிரி அப்படியே பொறுத்து தான் போகணும். கோவலன் தெரியுமா? கோவலன் அவன் அவன் வீட்லேயே இருக்க மாட்டான், நாட்டிய மங்கை வீட்லேயே தான் இருப்பான். கண்ணகி அந்த கோவலனுக்காக அவன் வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருப்பான் தெரியுமா? நீ புள்ளையா பிறந்ததும் கண்ணகின்னு பேர் வைக்கணும் தான் ஆசைப்பட்டேன், பேரு தான் வைக்க முடியல, கண்ணகி மாதிரி வாழ்ந்துட வேண்டியதானே. அப்பா எல்லாரும் கொடுமைப்படுத்துறாங்கப்பா, என் புருஷனோட தொல்லை தாங்க முடியலப்பா. அதுக்கும் எங்க அப்பா என்ன தெரியுமா சொல்லுவாரு? அதுக்கும் இவங்க அப்பா இப்படி சொல்லி இருந்திருக்கலாம். ஏன்னா இவருக்கு பெருமை பெருமை தான் முக்கியம் வாழ்க்கையில. அதுவும் ஒருவனுக்கு ஒருத்திங்கிற அந்த பெருமைய உலகத்திலேயே காப்பாத்தின ஒரு ஆளு ஒரு புள்ள இங்க இருக்கிறாங்க. கண்ணே நளாயினி நளாயினி பேச்சு வாக்குல நம்ம சொன்னது ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தான். அந்த புள்ளையோட புருஷனுக்கு குஷ்டம் வந்துருச்சு. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வது ஏது அப்படின்னு எம்ஆர் ராதா மாதிரி பாடிட்டு இருக்காம பொண்டாட்டிய கூப்பிடுற அப்படி, அடியே I want to meet miss Kantha. Kantha யாரு தெரியுமா? அவ ஒரு கட்டழகி, எனக்காகவே டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. நான் அவ வீட்டுக்கு போகணும், can you give me a lift to reach there? உடனே இந்த புனித வைஃப் நளாயினி ஒரு பாஸ்கெட்டை தூக்கி தலையில வச்சு அதுல புருஷனை உட்கார வச்சு சுமந்துக்கிட்டே காந்தா வீட்டுக்கு போனான். இதெல்லாம் எதுக்காக? காவியம் போற்றும் கற்பு நெறி தவறாமல் வாழ்ந்தவள் நளாயினி அப்படின்னு சொல்றதுக்காகத்தான். உனக்கு கூட நளாயினின்னு தான் பேர் வைக்கலான்னு ஆசைப்பட்டேன். என்ன rithanya, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நீ ஐயனம்மா வீட்டில் சொகுசா பகவானுமா வாழ்ந்து பழகிட்ட. புது வீட்டுக்கு போகும்போது உனக்கு இப்படி சின்ன சின்ன பிரச்சனை வரத்தான் செய்யும். உன்னை எதுக்காக படிக்க வச்சிருக்கிறேன்? உன்னோட படிப்பறிவை வச்சு இதெல்லாம் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி மேனேஜ் பண்ணி போகணும் அப்படின்னு கற்றுக்கிறதுக்காக தானே படிக்க வச்சிருக்கிறேன். ஒன்னா ரெண்டா 300 பவுன் கொடுத்துருக்குறேன், ஒரு பவுல் கார கொடுத்துருக்குறேன். அத்தை தண்டி மண்டபத்தில் அத்தனை பேர்த்த கூப்பிட்டு அமர்க்களமாக கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கிறேன். எதுக்கு நீ அங்கேருந்து சண்டையை போட்டு இங்கே வாழா வெட்டிய வந்து இருக்கிறதுக்கா? நீ அங்கே போய் இருக்க முடியாமல் இங்கே வந்து இருக்கிறக்கா? அப்பா அவங்க பண்ண டார்ச்சர் என்னால் தாங்கிக்க முடியலப்பா. பகல்ல மாமியார், ராத்திரி இவன் என்னென்னமோ பார்த்துட்டு என்னென்னமோ பண்ணுங்கிறான்ப்பா. கண்ணு ஆம்பளைங்கன்னு அப்படிதான் கண்ணு.
இந்த ஒரு இலக்கியம் சொல்லி இருக்குது, பொண்டாட்டிக்கு என்ன தெரியுமா வேலை? அவள் படுக்கையில் வேசியை போல் இருக்க வேண்டுமா. வேசினா என்ன தெரியுமா? அப்படியே டான்ஸ் ஆடணும், கூத்து கட்டணும், வெத்தலையை மடிச்சு வாயில போட்டு விடணும், அது போக இன்னும் நிறையா பண்ணணும். இப்படியெல்லாம் எவ்வளவு காப்பியங்கள், கதைகள், இலக்கியங்கள் நமக்கு இருக்கு. இதெல்லாம் படிச்சு பார்த்தேன்னு வச்சுக்குவேன், இதெல்லாம் படிச்சு பார்க்கணும். நான் பாரு தப்பு பண்ணிட்டேன், இதெல்லாம் உனக்கு சொல்லி கொடுக்காம விட்டுட்டேன். உன்னை காமர்ஸ் படிக்க வச்சதை விட காமசூத்ரா புக்கை படிக்க வச்சிருந்துருக்கணும் அப்படிங்கிற லெவலுக்கு தான் அவர் இறங்கி பேசியிருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு அதுதான் முக்கியம், அதில் தான் பெருமை. புள்ளைய விட இதுல என்னடா பெருமை வேண்டி கிடக்குதுன்னு யாராவது கேட்டிங்கன்னா பரவாயில்ல. நிஜமாலுமே அந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது அவ்வளவு கோபம் வருதுங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு நீ ஆணாவே இருந்து சிந்திப்ப? நாங்க தான் அடிக்கடி சொல்றோம்ல, தகப்பன் என்பவன் ஒரு ஆண், அவன் இன்னொரு புள்ளைக்கு புருஷனா இருந்தவன். அந்த தகப்பன் ஒரு நாளும் புள்ளையோட வழியிலிருந்து பேசவே மாட்டான். புள்ள ஆடியோல ஏன் தெரியுமா கதறிச்சு? அந்த புள்ள ஆடியோ அனுப்பிச்சது கூட அவங்க அப்பாக்கு தான், அம்மாக்கு இல்ல. என்னால முடியலப்பா முடியலப்பா முடியலப்பா, ஆடியோலயே முடியலன்னு சொன்ன புள்ள நேர்ல போய் எவ்வளவு முடியல சொல்லியிருந்திருக்கும். அந்த எந்த முடியலையும் காது கொடுத்து கூட கேட்காத இந்த பெருமை பீத்தக்காரங்க தான் ஒருவனுக்கு ஒருத்தின்னு என் புள்ள போனது தான் எனக்கு பெருமை, உசுரே போனாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுவரை சாவித்திரி, கண்ணகி, நளாயினியை பத்தி பேசிக்கிட்டு இருந்த இந்த இலக்கிய உலகம் இனி என் மகள் ரிதன்யாவை பத்தி பேசும். பூவோடையும் பொட்டோடையும் போய் சேர்ற புண்ணியம் வேற எதுல இருக்கு? இதை நான் ரிதன்யாவோட அப்பா கிட்ட சொல்லல, இது rithanya அப்பாவுக்கு பொருந்துமான்னு கேட்டா கண்டிப்பா பொருந்தும். ஏன்னா விளக்கெண்ணுங்களா, அந்த பூவும் பொட்டும் என்னமோ அவன் வாங்கி கொடுத்த மாதிரி அந்த குழந்தை பிறந்ததுலேருந்தே அதை வச்சுக்கிட்டு தானே இருந்திருக்கு. ஆடா அது பையனா இருந்தா கூட 5 வயசு வரையும் அவனுக்கு அந்த பூவும் பொட்டும் வச்சு அழகு பார்க்குற ஆளுங்க தானே நீங்க. அப்புறம் புள்ளைக்கு மட்டும் பூவும் பொட்டும் வைக்காமலா விட்டுருக்க போறீங்க? நெத்திக்கு மத்தியில வைக்கிற பொட்டுக்கு அந்த நாய் பொறுப்பு இல்லை, கொஞ்சம் நேரு மேல வகுடுகிட்ட வைக்கிற பொட்டுக்குத்தான் அந்த நாய் பொறுப்பு. ஏயா அது என்ன சிக்னல் போர்டா? அந்த இலவை வச்சாதான் என்ன, வைக்காட்டி என்ன? அந்த சிக்னல் போர்டு சொல்கிற விளக்க வெங்காயத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா அவ்வளவு கேவலமாக இருக்கும். இங்கே பொட்டு வச்சுட்டா அந்த பொண்ணு திருமணமானவள், இது ஒரு சைனாமா. அது மட்டும் இல்லாமல் இந்த பொட்டு வச்ச இளவெடுத்தவன் இன்னும் இளவாகாமல் வீட்டில் தான் இருக்கான்னு அர்த்தம். பூவோடையும் பொட்டோடையும் சுமங்கலி, ஒருவனுக்கு ஒருத்தி, இன்னும் எத்தனை வார்த்தை வச்சிருக்கீங்க நீங்க? இப்படிப்பட்ட எத்தனை வார்த்தையை திருப்பி போட்டீங்கனாலும் rithanya வரப்போறது கிடையாது. எவ்வளவு வலி அந்த வீட்டில் அவங்க அனுபவிச்ச வலியை விட அவங்க அப்பா கிட்ட சொல்லி அப்பா காது கொடுத்து கேட்காம இருந்தப்ப அந்த புள்ள அனுபவிச்ச வலி எவ்வளவு இருந்திருக்கும். ஒரே ஒரு வார்த்தை தொலைஞ்சு போகுது. நீ வாமா, நான் இருக்கம்மா உனக்கு அப்பனா, பிடிச்சிட்டா என் கூடயே இரு, இல்லை உனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் பண்ணி வைக்கிறேம்மா. ஒரே ஒரு வார்த்தை, அந்த 300 பவுன் என்ன மயிருக்கா சமம்? புள்ளைய கொன்னு போட்டீங்கல்ல. நீங்க யாரும் கொல்லல. இந்த சாஸ்திரம், சம்பிரதாயம், கலாச்சாரம், பகுமானம், பக்தி, பெருமை எருமை, வெங்காயம், வெள்ளை பூண்டுன்னு இப்படி எல்லாம் சேர்ந்து தான் ஒரு பிள்ளையோட வாழ்க்கையவே தொலைச்சிருக்கீங்க. உன் சாஸ்திரத்தை விட, உன் சம்பிரதாயத்தை விட, உன் முன்னோரை விட, உன் விளக்கமாறு வெங்காயத்தை விட அறிவு தான் முக்கியம், அதுல சிந்தின்னு சொன்னவர் தாண்டா இந்த மனுஷன். தந்தை பெரியார் என்றும் தமிழர் தலைவர். தயவு செஞ்சு எந்த பெண்ணுக்கு நீங்க பரிசளிக்கணும்னு நினைச்சாலும் இந்த புக்கை வாங்கி கொடுங்க. புள்ளைக்கு நான் புடவை வாங்கி தரேன், செயின் வாங்கி தரேன், கம்மல் வாங்கி தரேன், அதெல்லாம் சொல்லாதீங்க. ஒரு காஸ்ட்லி சாக்லேட்டை விட விலை கம்மியானது தான் இந்த புத்தகம். ஆனால் காஸ்ட்லியான வாழ்க்கைய நல்ல வாழ்க்கையா எல்லாத்துக்கும் திருப்பி கொடுக்கும். இனி ஒவ்வொரு பெண்ணும் கட்டாயமாக படிக்க வேண்டிய புத்தகம் பெண் ஏன் அடிமையானாள். இனி ஒவ்வொரு பெண்ணுக்கும் கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த பரிசு எதுனா அது பெண் ஏன் அடிமையானாள் அப்படிங்கிறத நாம் பேசுவோம், பேசுவோம், பேசிக்கொண்டே இருப்போம். எனவே பேசுவோம் நாள்தோறும். நன்றி, வணக்கம்.